இன்றைய கிறிஸ்தவர்களிடையே நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பெரிய குழப்பம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தீர்க்க தரிசனம்னா என்ன, இந்த தீர்க்க தரிசனத்தில் எது உண்மை எது பொய் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய குழப்பமே இருக்குது. இந்த தீர்க்க தரிசனங்கள் பற்றிய தெளிவான காரியங்களை, இல்லைன்னா இந்த காலத்தில் சொல்லக்கூடிய தீர்க்க தரிசனங்களில் எதை கரெக்டாக கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி மெசேஜில் நம்ம பார்க்க போகிறோம். இது Arise n Shine.in இணையதளத்தோட யூடியூப் சேனல். நான் உங்கள் கர்த்தருக்குள் அன்பான சகோதரன். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். கிறிஸ்தவர்களிடையே தீர்க்க தரிசனம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு மரியாதையே இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு பயமே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு வீட்டுக்கு ஒரு கூட்டத்துக்காக போயிருந்தேன். அப்போது அங்கே ஒரு ஊழியக்காரர் வந்திருந்தார். அவர் தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய ஒரு தீர்க்கதரிசி ஊழியக்காரர். அவரை இமீடியட்டாக ஒருத்தருக்காக ஜெபிக்கும் போது இமீடியட்டாக அவருக்குள்ள காரியங்களை அவர் சொல்லிடுவார் அப்படிங்கிற அந்த பயம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருந்த நிறைய பேருக்குள்ளே இருந்துச்சு. நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் ஐயோ நான் போய் ஜெபிக்க முடியாது சொன்னால் அங்கே போய் ஜெபிச்சா எனக்குள்ள காரியங்கள் எல்லாத்தையும் சொல்லிடுவார், பெரிய அவமானமாக போயிடும், அவர் இன்னது சொல்லுவாருன்னு சொல்ல முடியாது, எல்லாத்தையுமே அப்படியே சொல்லிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட்டதை பார்த்தேன். சில ஒருத்தர் அவர் கண்ணிலேயே படாமல் ஜெபிக்க கூட தேவையில்லை, அவர் கண்ணிலேயே படாமல் எப்படி எஸ்கேப் ஆகலான்னு கூட நிறைய பேர் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நிறைய பேருக்குள்ளே இன்றைக்கி தீர்க்க தரிசனம் அப்படின்னு சொன்னால் மரியாதை அப்படிங்கிறத விட பயம் இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. தரிசனம் சொல்கிறவங்க நிறைய பேர் ஒரு மாதிரி ஒருத்தரை பழி வாங்கவோ இல்லைன்னா ஒருத்தரை நல்லா குற்றம் சாட்டி இல்லைன்னா அவரை குத்தி காட்டவோ தீர்க்க தரிசனத்தை பயன்படுத்துகிறத நிறைய இடங்கள்ல நான் பார்த்துருக்கேன். இன்னும் சொல்ல போனால் அது இப்போ ஒரு பரவலான ஒரு சம்பவமாகவே இருக்குது. நான் தீர்க்கதரிசினா நான் என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு லைசன்ஸ் எழுதப்படாத உண்மை அப்படிங்கிற எழுதப்படாத ஒரு லைசன்ஸ் கிடைச்சது போல தான் நிறைய பேர் பேசுகிறாங்க. நான் யாரையும் குற்றம் சொல்லலை. ஆனால் அவங்க சில நேரங்களில் சொல்லி வரும்போது தங்களுக்குள்ளே இருக்கிற கோபமும் எரிச்சலும் மறைமுகமான ஒரு பனிப்போர் எல்லாமே ஒன்றா அவங்களோட வார்த்தைகளில் அது வெளிப்படுது. அது கர்த்தர் பேசுகிறாரா அப்படிங்கிறது யோசிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கோபமான ஒரு மனநிலையோடு சொல்லக்கூடிய தீர்க்க தரிசனங்கள் பலரையும் அது ஆசீர்வாதத்துக்குள்ளே நடத்தாது. இன்னும் சொல்லப்போனால் தேவ பயத்துக்குள்ளே நடத்தாது. அந்த குறிப்பிட்ட ஊழியக்காரங்க மேலே தான் நமக்கு கோபத்தை ஏற்படுத்தும். சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு ஊழியக்கார சிஸ்டரை சந்தித்து நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது, பாஸ்டர்மா அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க அந்த அந்த நான் பேசுகிறதுக்கு முன்னாடி அந்த கூட்டத்தை நடத்தியிருந்தாங்க. அப்போ அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு. என்ன சொன்னாங்கன்னா, இன்றைக்கி நான் தீர்க்க தரிசனம் சொன்ன கேட்டிங்களா அப்படின்னாங்க.
ஆமாம் சிஸ்டர், ஏதோ சொன்னீங்க, எனக்குள்ளே தான் எனக்கு தோணலை, அதனால நான் அதை கவனிக்கல அப்படின்னு சொன்னேன். அப்போது அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, பிரதர் அது உங்களுக்கு சொன்னதில்லை, இந்த குறிப்பிட்ட நபருக்காக நான் சொன்னது, கரெக்டாக சொன்னேன் பாருங்கள், என்னென்ன சொல்லணும்னு நினச்சனோ அது எல்லாமே நான் தீர்க்க தரிசனம் சொல்லிட்டேன் அப்படின்னாங்க. அப்போது எனக்கு ஒரு ஷாக்கிங்காக இருந்துச்சு. அதாவது கர்த்தர் பேசுகிற காரியங்களை தான் தீர்க்க தரிசனமாக சொல்கிற நேரத்தில் மற்றவங்க மேலே இருக்கிற கோபத்தையும் எரிச்சலையும் காட்ட தீர்க்க தரிசனத்தை பயன்படுத்துகிறார்கள். ஸோ ஒரு தரப்பினர் அந்த மாதிரி கோபத்தோடு சொல்கிற நேரத்தில் இன்னொரு தரப்பினர் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதகமான சம்பவங்களை சொல்கிறாங்க. அதாவது வந்து கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், நீ என்ன பாவம் செஞ்சாலும் பிரச்சனை கிடையாது, கர்த்தர் உன்னை மன்னிக்கிறவராக இருக்கிறார். அது கர்த்தரே சொன்னால் பரவாயில்ல, ஆனால் இவங்களே வந்து அதை வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி சொல்லிடுவாங்க. அடுத்த வருஷம் கார் வாங்கிடுவேன், கர்த்தர் சொல்லிகிட்டு இருக்கார், அடுத்த வருஷம் நீ வந்து உன்னுடைய பிள்ளை எப்படி ஆகிடும், உனக்கு அப்படி ஆகிடும், நீ வீடு வாங்கிடுவ, நீ நிலம் வாங்கிடுவ, இதெல்லாமே கர்த்தர் சொல்கிறார், கர்த்தர் செஞ்சிடறார், நீ ஒன்றும் இது பண்ண தேவையில்லை, கர்த்தர் எனக்கு உணர்த்திட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாதகமான ஒரு காரியத்தை முன் வச்சு அவங்க சொல்கிறத பார்க்கலாம். இதுக்கு பின்னால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பிறருடைய அட்டென்ஷனை நம்ம எப்படியாவது வந்து சீக் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரே கண்ணோட்டத்தில் தான் வந்து இந்த மாதிரியான தீர்க்க தரிசனங்கள் இந்த காலத்தில் சொல்லப்படுது. இது நிறைய இடங்களில் நீங்கள் பார்க்கலாம். ஊழியக்காரங்களும் சரி, விசுவாசிகளும் சரி, தீர்க்கதரிசிகள் என்ற பேரில் சுற்றுற நிறைய பேர் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு வெப்பனாகவே இதை யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து கர்த்தர் காட்டிட்டார் அப்படின்னு சொன்னால் மேற்கொண்டு அதை பற்றி யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா வந்து இந்த கேட்குறவங்களுக்கு ஆண்டவர் பேசுகிறாரா இல்லையாங்கிறது குழப்பமே வராது. ஏன்னா வந்து ஆசீர்வாதமாக சொல்கிறதுனால அதை பற்றி அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. இன்னொரு விதமான ஒரு தீர்க்க தரிசனம் இருக்குது. அதாவது வந்து தந்திரமான தீர்க்க தரிசனங்கள். எப்படின்னா இருக்கிற சுச்சுவேஷன் இருக்கிற மக்களுக்கு தகுந்தது மாதிரி மாற்றுவாங்க. அதாவது வந்து ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக இருந்தால் வார்னிங் கொடுக்குற மாதிரியும், இல்லைனா வந்து கர்த்தர் ஒன்று வந்து அது கேட்குறார், இது கேட்குறார், இது பண்ணினியா அது பண்ணினியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கேட்பாங்க. இல்லைன்னா வந்து நம்மளோட ஃபஸ்ட்டே அவங்க பேசி நம்மளோட காரியங்கள் பாதிக்கு முக்கால்வாசி தெரிஞ்சுக்கிட்டு அந்த காரியங்களை வச்சு அதுக்கு சாதகமான காரியங்களாக வச்சு தந்திரமான முறையில் தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க. அது நமக்கு ஆசீர்வாதமாகவும் சொல்லலாம், இல்லைன்னா வந்து நமக்கு எதிர்ப்புறமாகவும் சொல்லலாம். இது எதுக்கு அவங்க எடுக்கிற ஒரு பெரிய வெப்பன் என்னென்னா வந்து அதற்கு தகுந்தால் போல் சில 2-3 வசனங்களையும் சேர்த்து சொல்லிடுவாங்க. ஸோ அந்த வசனங்கள் சேர்த்து சொல்கிற நேரத்தில் நமக்கு அதுக்கு மேலே வந்து எந்த டவுட்டுமே வராத மாதிரி கரெக்டாக பேசிடுவாங்க. அதுதான் வந்து ரொம்ப தந்திரமாக சொல்லப்படுகிற தீர்க்க தரிசனங்கள். 3 டைப் ஆஃப் தீர்க்க தரிசனிகளும் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 60 to 70% ஆளுங்கள் ரொம்பவே ஆதரவு பெற்றவங்களாக இருப்பாங்க. ஏன்னா சிலொருத்தருக்கு ஸ்ட்ரிக்டாக சொன்னால் பிடிக்கும், சிலொருத்தருக்கு வந்து ஆசீர்வாதமாக சொல்லிட்டாலே போதும், சிலொருத்தருக்கு வந்து சாதகமாக சொன்னால் போதும். இப்படி வந்து சில பேர் கோபமாக சொன்னால் கூட பரவாயில்ல, கர்த்தர் பேசிட்டாரே அப்படின்னு சந்தோஷப்படுறவங்க இருக்காங்க. ஸோ இந்த 3 ஜனங்களுக்குமே வந்து தேவ ஜனங்கள் மத்தியில் வந்து நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும். ஆனால் 4வது ஒரு கூட்டம் இருக்குது. அதாவது வந்து கர்த்தர் பேசுனதை அப்படியே சொல்லக்கூடியவர்கள். இவங்க அப்படியே வந்து சொல்லிடுவாங்க. ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ அது ஆசீர்வாதமாக இருந்தாலும் சரி, சாபமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து அது வார்னிங்காக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சொன்னதை ஆண்டவர் சொன்னதை அப்படியே சொல்லக்கூடியவர்கள். ஸோ இவர்கள் இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, ஆண்டவர் சொன்னால் மட்டும்தான் சொல்லுவாங்க, மற்ற நேரத்தில் சொல்ல மாட்டாங்க. சரி, எல்லாரும் சொல்கிறாங்களே நம்மளும் ஒரு வார்த்தை சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இதையும் தாண்டி நிறைய பேர் தீர்க்க தரிசனம் அப்படிங்கிறத நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக சொல்கிற ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சில இடங்களுக்கு போனால் மட்டும்தான் அவங்களுக்கு தீர்க்க தரிசனம் வரும். சில ஆட்களை பார்த்தா மட்டும் தீர்க்க தரிசனம் வரும். அதே போல் பேசுகிற நபர்களோடு சேர்ந்து தாங்கள் ஒரு ஆவிக்குரிய ஆளுன்னு காட்டிக்கிறதுக்காக சொல்லுவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நம்ம ஏதாவது ஒரு ஆவிக்குரிய விஷயம் பற்றி பேசிகிட்டு இருப்போம். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமாம் ஆமாம், கர்த்தர் என்கிட்ட இந்த காரியம் கூட பேசினார், போன வாரத்தில் இந்த காரியம் என்கிட்ட பேசியிருந்தார், ஆனாலும் நான் அது மறைஞ்சிருந்து நான் சொல்லக்கூடாதுன்னு நினச்சி விட்டுட்டேன் அப்படிம்பாங்க. இல்லைன்னா நம்ம ஏதாவது ஒரு இன்சிடெண்ட் வழியாக போயிட்டுருப்போம், ஒரு சோகமான இல்லைன்னா துக்கமான இல்லைன்னா ஒரு ஆசீர்வாதமான ஒரு வழியில் இருப்போம். அந்த நேரத்தில் அவங்க வந்து சொல்லுவாங்க, கர்த்தர் எனக்கு கனவுல காட்டினார், அப்புறம் கர்த்தர் என்னோடு பேசினார், நான் வண்டியில் போகும்போது பேசியிருந்தார், நான் இங்கே வரும்போது இதை பற்றி தான் எனக்கு கர்த்தர் உணர்த்தினார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. என்னென்னா, தாங்கள் வந்து ஒரு ஆவிக்குரிய ஆள் அப்படிங்கிறத இவங்க முன்னாடி நம்ம ஸ்டேட்டஸ் விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக வந்து தீர்க்க தரிசனம் அப்படிங்கிற பேரில் வந்து அவங்க சொல்லிக்குவாங்க. இல்லைனா வந்து எனக்கு கர்த்தர் உணர்த்தினார் அப்படிங்கிறது மறைமுகமாக நாங்கள் ஒரு தீர்க்கதரிசி தான், எனக்கு தங்களுக்குள்ளேயும் அந்த ஒரு ஆவிக்குரிய ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக சொல்லிக்கொள்ளுகிற ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. இதை தவிர்த்து குறிப்பிட்ட நாளில் மட்டுமே தீர்க்க தரிசனம் சொல்லுகிற ஆட்கள் இருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, இன்றைக்கு மட்டும்தான் தீர்க்க தரிசனம் வரும், இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் தீர்க்க தரிசனம் வரும், அப்புறம் குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் தீர்க்க தரிசனம் வரும், இப்படியெல்லாம் இருக்காங்க. இன்னொன்று, சிலருக்கு தீர்க்க தரிசனம் சொல்லணும்னா உபவாசம் எடுத்து ஜெபிச்சாதான் தீர்க்க தரிசனம் வரும், இல்லைன்னா வந்து அப்படியெல்லாம் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்காங்க. உண்மையான தீர்க்கதரிசிகள் யாருமே தாங்கள் செய்கிற ஊழியம் தீர்க்க தரிசனம் ஊழியம்னோ, இல்லைன்னா நான் எனக்கு தெரியாத விஷயமே இல்லை, கர்த்தர் எல்லாவற்றையும் காட்டிடுவார்னோ, இல்லைன்னா எனக்கு வந்து வெளிப்படுத்தாமல் ஆண்டவர் ஒன்றுமே செய்ய மாட்டாருனோ அப்படின்னு ஒரு சம்பவத்தை பற்றி பேசவே மாட்டாங்க. இன்னொன்று, தங்களுடைய வாய்கள்லையோ தங்களுடைய கிரியைகள்லையோ எங்கேயுமே அவங்க தாங்கள் ஒரு தீர்க்கதரிசின்னு காட்டிக்க மாட்டாங்க. ஸோ வேதத்தில் அப்படி தீர்க்கதரிசிகளுக்கு சொல்லாமல் கர்த்தர் செய்தது உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய சம்பவங்கள் இருக்குது. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன். தாவீதை அபிஷேகம் பண்ண போகும்போது ஆண்டவர் வந்து சொல்கிறாரு, ஒவ்வொருத்தராக வர வச்சு கடைசியில் தாவீது வரும்போது தான் வந்து இவனை அபிஷேகம் பண்ணுன்னு சொல்கிறார். அது வரைக்குமே வந்து சாமுவேலுக்கு தாவீதோட வீட்டில், அதாவது ஈசாயோட வீட்டில் இருக்கிற 7 பசங்களில் எத்தனை பசங்களில் யார் அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. அங்கே போய் ஒருவனை அபிஷேகம் பண்ணணும்னு மட்டும்தான் தெரியும். அது ஈசாயோட பசங்களா, ஈசாயா, இல்லை ஈசாய் வீட்டு வேலைக்காரங்களான்னு கூட சாமுவேலுக்கு தெரியாது. அதே போல் இன்னொரு தீர்க்கதரிசிக்கும் வந்து ஒரு பெண் ஓடி வந்து தன்னோட மகள் இறந்துட்டா அப்படின்னு சொல்லும் போதும் அந்த காலில் வந்து விழுந்து அவ வணங்கும் போது அந்த கூட இருக்கிற கேகசி சொல்கிறாரு, அதாவது நீங்கள் இந்த மாதிரி தீர்க்கதரிசியோட தேவ மனிதனுடைய காலை தொடாதமா அப்படின்னு சொல்லும்போது கர்த்தர் அதை மறைத்தார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறார். கர்த்தர் மறைக்கிறார், சில விஷயங்களை தீர்க்கதரிசிகளுக்கும் மறைக்கிறார். அதனால் வந்து தீர்க்க தரிசனம் ஊழியம் இருக்குது எனக்கு, தீர்க்க தரிசனம் வரம் இருக்குது, அது எனக்கு இருக்குது எனக்கு, அதனால் வந்து எனக்கு ஆண்டவர் எதுவுமே மறைக்க மாட்டார், எல்லாத்தையும் காட்டிடுவார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் வந்து உண்மையான தீர்க்கதரிசியா அப்படிங்கிறது யோசிக்க வேண்டிய விஷயம். அது அவங்க தெரிஞ்சு சொல்லலாம், தெரியாமையும் சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து தாங்கள் என்ன சொல்கிறார்கள் என்று அவர்களே தெரியாது. அந்த மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்களே தவிர அவங்க உணர்ந்து அது சொல்லலை. நிறைய பேர் பெருமைக்காக சொல்லிக்கிறவர்கள் இருக்கார்கள். எனக்கு அந்த வரம் இருக்குது, ஏன்னா வந்து அதுதான் என்னுடைய ஊழியம் அப்படிலாம் சொல்லிக்கிறாங்க. ஆனால் வந்து உண்மையாய் கர்த்தருடைய வார்த்தையை கர்த்தர் சொல்கிற தீர்க்க தரிசனங்களை சொல்லக்கூடிய ஆட்கள் தாங்கள் ஒரு தீர்க்கதரிசி என்று எங்கேயுமே சொல்லிக்கொள்ள மாட்டார்கள். இன்னொன்று, அதில் பெருமையும் பாராட்ட மாட்டார்கள். ஸோ இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய ஆட்கள் கர்த்தர் பேசணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பரிசுத்தமான இல்லைன்னா வந்து ஒரு பெர்ஃபெக்டான ஒரு வாழ்க்கையை கண்டினியூஸாக வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களா இருப்பாங்க. தேவ பயம் கண்டிப்பாக அவங்களோட செயல்லையும் பேச்சிலையும் எல்லாத்துலேயும் தெரியும். இந்த தேவ பயம் இல்லாமல் இஷ்டத்துக்கு என்னத்தையோ வாழ்ந்துக்கிட்டு இஷ்டத்துக்கு என்னத்தையோ செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஆட்கள் திடீர்னு ஒரு இடத்துக்கு போனோன்னே, இல்லைன்னா திடீர்னு ஒரு கூட்டத்தை பார்த்தோன்னே ஆண்டவருடைய வார்த்தையை சொல்கிறதோ இல்லைன்னா வந்து தீர்க்க தரிசனத்தை சொல்கிறதோ வந்து வந்து ஆண்டவர் இடத்துலேருந்து வர்றதல்ல, அது செல்ஃபான ஒரு டேலண்ட்டு அப்படின்னு சொல்லலாம். இருக்கிற இடத்தை பார்த்து சொல்லக்கூடிய விஷயங்கள் அது தீர்க்க தரிசனம் அப்படின்னு கர்த்தர் கொடுக்குற தீர்க்க தரிசனம் அல்ல, சொந்தமாக சொல்லக்கூடிய வசனங்கள், சொந்தமாக சொல்லக்கூடிய தரிசனங்கள் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அது சில நேரத்தில் கரெக்டாக இருக்கலாம், சில நேரத்தில் வந்து தவறாகவும் இருக்கலாம். ஸோ தீர்க்க தரிசனம் அப்படின்னு யாராவது சொல்லும்போது இம்மீடியட்டாக அது கர்த்தருடைய வசனத்துக்கு ஒத்து போகிறதா என்று முதல்ல பார்க்கணும். இன்னொன்று, அவருடைய ஜீவியம் சரியான பாதையில் போயிட்டுருக்கான்னு பார்க்கணும். இன்னொரு விஷயம், அவர்கள் தாழ்மையாக இருக்கிறாங்களா, தேவ சமூகத்தில் தேவனை முன்ன நிறுத்தி தாங்கள் பின்னாடி நின்று மறைஞ்சிருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். அப்படி சொல்லுகிறவர்கள் சொல்லுகிற தீர்க்க தரிசனங்கள் 100க்கு 100 உண்மையாக இருக்கும். இன்னொன்று, ரொம்ப ஞானமாகவும் நடந்துக்குவாங்க. ஏன்னா கர்த்தர் இந்த மாதிரி தான் நீ தீர்க்க தரிசனம் சொல்லணும் அப்படின்னு தெளிவாக சொல்லி தான் அனுப்புவார். அதனால் அந்த குழப்பமை நம்ம வந்து குழப்பிக்க வேண்டிய தேவை கிடையாது.
இன்னொன்று, நமக்கான தீர்க்க தரிசனங்கள் அப்படின்னு இருந்துச்சுன்னா கர்த்தர் நமக்கே சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கிறார். நம்ம உட்கார்ந்து ஜெபிச்சாலே போதும், கர்த்தர் தெளிவான காரியங்களை நமக்கு சொல்லித் தருவார் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு சிறப்பான விஷயம்.